வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். மக்கள் மருத்துவத்தில் நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட், அதே போல் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் நம்ம நிறைய வச்சிருக்கோமா இல்லைங்களா? அதில் வந்து மலைத்தேன் வந்து ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட் நம்ம கிட்ட. பிளாக் ஃபாரஸ்ட் அணின்னு கருப்பு நிறத்தில் இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும், தரமாகவும் இருக்கும். இந்த தேன் நிறைய பேர் நம்மள்ட்ட வாங்கி பயன்படுத்திருப்பீங்க. ரொம்ப ஒரு அருமையான தேன், ரொம்ப இயற்கையான தேன். இது வந்து நார்மலா எப்பயும் கிடைக்கிறது. இந்த சீசனுக்கு சில டைம் பாத்தீங்கன்னா இந்த பிளாக் ஃபாரஸ்ட் தேன்ல மகரந்தம் சேர்ந்தது கிடைக்கும். அது இப்போ நமக்கு கிடைச்சிருக்குது. ரொம்ப எக்ஸ்ட்ரா இருக்கும். நார்மலா இருக்க தேன்ல நார்மலா இருக்கும் மகரந்தம். இந்த சீசன்ல சிலது கிடைக்கிறது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மகரந்தம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னாக்க தேன்லேயே வந்து அந்த இயற்கை மகரந்தம் வந்து எக்ஸ்ட்ராவே நிறைய ஆட் ஆயிருக்கும். சாப்பிடும் போதே இந்த ஃபீல் கிடைக்கும். அப்ப இது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி மகரந்தம் அதிகமா இருக்கிற தேன் இருக்கான்ட்டு. ஒரு கேள்வி வரும், மகரந்தம் எதுக்கு நிறைய இருக்கணும் தேன்ல, எதுனா அதனால என்ன பயன், தேன் ஒரு உணவு அவ்வளவுதானே? அப்படி கிடையாது. நம்ம உடம்புல இருக்கிற மெட்டபாலிசம்னு சொல்றோம் இல்லையா, வளர்ச்சிதை மாற்றம்னு, செல்களுக்கு அறிவு கொடுக்கறது, அது வந்து முக்கியமானது. தேன் ஒரு முக்கியமான உணவு, சரிங்களா? அப்ப வந்து நம்ம வந்து இந்த மகரந்தத்தை நம்ம சாப்பிடும் போது ஒரு ஆண் ஆணாவே இருப்பான், ஒரு பெண் பெண்ணா இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க மகரந்தத்துல என்ன ஸ்பெஷல்னு. உதாரணத்துக்கு ஒரு மரம் இன்னொரு மரத்துல மகரந்த சேர்க்கை பண்ணும்போது தான் பூக்குது காய்க்குது இல்லையா? அப்போ ஒரு ஆண் ஆண்மையோட இருக்கணும், ஒரு பெண் பெண்மையோட இருக்கணும். இந்த மல்ட்டு தன்மை உங்க ரெண்டு பேருக்கு வந்துடக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி இயற்கை தேன்கள் வந்து எவ்வளவு நம்ம சாப்பிட்றோம், மலை தேன் ரொம்ப நல்லது. அதுல இந்த குறிப்பா இந்த மகரந்தம் அதிகமா இருக்கிறத சாப்பிட ரொம்ப நல்லது. சரி, குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா, மருந்துகளெல்லாம் குழைச்சு சாப்பிடலாமான்னா இன்னும் சூப்பரா இருக்கும். மருந்துகளுக்கெல்லாம் இந்த தேன் பயன்படுத்தும் போதோ இல்ல குழந்தைகளுக்கு கொடுக்கும் போதோ அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா ஆக்டிவா இருக்கும். அப்ப அவங்க அந்த பருவம் அடையும் போது அந்த ஹார்மோன்ஸ் நல்லா சூப்பரா வேலை செய்யும். இப்ப நம்ம கிட்ட ஸ்டாக் வந்திருக்குது பாத்தீங்கன்னா, இப்ப இந்த மாதிரி அரை அரை கிலோ பேக்ல இருக்குது நம்மகிட்ட. நம்ம அப்பப்ப சீசன்ல கிடைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப கிடைக்கும் போது எடுத்து வைக்கிறோம். தேவைப்படும் வாங்கி பயன்படுத்துங்க. இந்த வீடியோல ஏதோ ஒரு மூலையில என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஓடும். இதை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி மகரந்தம் எக்ஸ்ட்ரா இருக்கிற தேன் பத்தி பேசியிருந்தீங்களே, ஸ்டாக் இருக்கா, வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி பயன்படுத்துங்க. எல்லாருமே சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகள் மட்டும் வேணா கொஞ்சம் லைட்டா வந்து செக்அப் பண்ணிக்கலாம், நம்ம வாங்கலாமா வேண்டாமான்ட்டு அவங்க வந்து சாப்பிடலாமான்னு உங்க மருத்துவரை ஆலோசனை பண்ணீங்க. ஆனா ஒரு இயற்கையான உணவு தானே. ஆனாலும் இல்ல நாங்க நார்மலா இருக்க எல்லாரும் கண்டிப்பா சாப்பிடலாம். டெய்லி 2 ஸ்பூன் பெரியவங்களா இருந்தா, சிறியவர்களா இருந்தா 1 ஸ்பூன் கண்டிப்பா சாப்பிடலாம். அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு டைம் நம்ம இந்த மாதிரி இயற்கை உணவு எடுக்கும் போது நம்ம ஆரோக்கியம் வந்து இன்னும் நமக்கு வந்து உறுதி செய்யப்படுது இல்லைங்களா? அப்போ வந்து நார்மலான மலைத்தேனோ இல்லை இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மகரந்தம் இருக்கிற மலைத்தேனோ யாருக்கா தேவைப்பட்டா உடனே அதில் வீடியோவில் ஓடுற வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.